அண்ணா வணக்கம். குயின் கார் சேலம் ஆனந்தண்ணா. அண்ணா ஒரு சைலோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அது ஆர்சி ஓனர் வெஹிக்கிள் தான். TN 45. RC ஓனர்ட்டே டைரெக்டாக விலை பேசிக்கலாம். 2011, 2 ஓனரு, E4. வண்டி நல்லாயிருக்கும், வண்டி சுத்தமாக இருக்கும், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. வண்டி ஒரிஜினலாக இருக்கும். ஐடியா இருக்கு மட்டும் கூப்பிடுங்க. கஸ்டமர் 5 ரூபா சொல்லிட்டு இருந்தார். கஸ்டமரே டேரெக்டாக பேசிக்கலாம், முன்ன பின்ன கிடைக்கும். ஃபோட்டோ நம்ம எடுத்த ஃபோட்டோ தான், அது இப்போ எடுத்த ஃபோட்டோ தான். ஐடியா இருக்கு மட்டும் கூப்பிடுங்க. 2011, 2 ஓனரு, E4. 5 ரூபா சொல்லிட்டு இருக்கு, முன்ன பின்ன கொடுத்துடலாம். நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி பண்ணித்தரேன். லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணித்தரேன். அண்ணா வணக்கம். குயின் கார் சேலம் ஆனந்தண்ணா. அண்ணா ஒரு சைலோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அது ஆர்சி ஓனர் வெஹிக்கிள் தான். TN 45. RC ஓனர்ட்டே டைரெக்டாக விலை பேசிக்கலாம். 2011, 2 ஓனரு, E4. வண்டி நல்லாயிருக்கும், வண்டி சுத்தமாக இருக்கும், எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. வண்டி ஒரிஜினலாக இருக்கும். ஐடியா இருக்கு மட்டும் கூப்பிடுங்க. கஸ்டமர் 5 ரூபா சொல்லிட்டு இருந்தார். கஸ்டமரே டேரெக்டாக பேசிக்கலாம், முன்ன பின்ன கிடைக்கும். ஃபோட்டோ நம்ம எடுத்த ஃபோட்டோ தான், அது இப்போ எடுத்த ஃபோட்டோ தான். ஐடியா இருக்கு மட்டும் கூப்பிடுங்க. 2011, 2 ஓனரு, E4. 5 ரூபா சொல்லிட்டு இருக்கு, முன்ன பின்ன கொடுத்துடலாம். நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி பண்ணித்தரேன். லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணித்தரேன்.